விண்ணிலே வெள்ளி தோன்றி வருக சொல்லிட, மண்ணிலே இயேசுபாலன் வந்து தோன்றினார். விண்ணிலே வெள்ளி தோன்றி வருக சொல்லிட, மண்ணிலே இயேசுபாலன் வந்து தோன்றினார். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரிராரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரிராரிராரிராரோ. இருளை போக்கும் ஞான ஜோதியே, பாவம் உலகம் வாடுகின்றதே. இருளை போக்கும் ஞான ஜோதியே, பாவம் உலகம் வாடுகின்றதே. ஆடல் பாடல் இல்லையே, அரச மஞ்சம் இல்லையே, மாட்டுத் தொழுதும் மன்னா உந்தன் சொந்தமானாரே. மாட்டுத் தொழுதும் மன்னா உந்தன் சொந்தமானாரே. விண்ணிலே வெள்ளி தோன்றி விண்ணிலே வெள்ளி தோன்றி வருக சொல்லிட, மண்ணிலே இயேசுபாலன் வந்து தோன்றினார்.